ஒரு ராஜகுமாரியை பற்றி பேச போகிறோம். ஆனால் இது ஃபேரி டேல் ஸ்டோரி இல்லை. இது உண்மையான வலி, உண்மையான அன்பு, உண்மையான மனித நேயத்துடன் கூடிய வாழ்க்கை. இது பிரின்சஸ் டயானாவின் கதை. ஒரு பெண், ஒரு அன்னை, ஒரு போராளி, மக்கள் மனசுல நிலை பெற்ற ஒரு பேரழகி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்றில் லண்டனில் பிறந்தார் டயானா. பிரான்சஸ் ஸ்பென்சர் அப்பா ஸ்பென்சர் எர்ல் ஆல் அல்தாஃப், அம்மா பிரான்சஸ். ஒரு பெரிய ராஜ குடும்பமாக இருந்தாலும் அவளுடைய குழந்தை பருவம் சந்தோஷமாக இருக்கல. ஏழு வயசுல அம்மா அப்பா விவாகரத்து. ஒரு சின்ன பொண்ணுக்கு அது ரொம்ப பெரிய எமோஷனல் ஷாக். அவ கஷ்டத்தை அனுபவிச்சா. ஆனால் அதையே தான் ஃபியூச்சரில் கேராக மாற்றினாங்க. பள்ளிக்கூடத்தில் ரொம்ப ஷை, கான்ஃபிடென்ஸ் கம்மியான குழந்தை. ஆனால் அவங்க உள்ளே ஒரு கேரிங் சோல் இருந்தது. அவ பேலட் கற்றுக்கிட்டா, பேபி சிட்டர் வேலை பார்த்தாங்க. அப்போவே தெரிஞ்சிடுச்சு அவங்களுக்கு ராஜ்யம் வேண்டாமா இருக்கலாம், ஆனால் மக்கள் கூட கனெக்ட் ஆகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று உலகம் முழுக்க ஃபேமஸான ராயல் வெட்டிங். பிரின்சஸ் சார்ல்ஸை கல்யாணம் பண்ணாங்க. அந்த நாள் லிட்டரலி ஹெட்லைன்ஸில் டயானா தான். ஆனால் அந்த கல்யாணம் அவளுக்கு சுகமான வாழ்க்கை தரல. வெளியிலே நகைச்சுவையாக இருந்தாலும் உள்ளுக்குள்ள லோன்லினஸ் மிகுந்தது. டயானாஸ் லைஃப்பில் most happy moment William and Harry பிறந்தது. ஒரு கேரிங் மாம் மாதிரி சன்ஸ்க்கு கடல் கொடுத்தா. அவளோட ரியல் ஸ்மைல் காண போகிறோம். பேலஸ் ரூல்ஸ் எல்லாம் பக்கத்தில் வச்சு அவள் அம்மாவாக மட்டும் இருந்தாங்க. நாம் எல்லாம் தவிர்க்கும் இடங்களில் டயானா என்டர் ஆனாங்க. எய்ட்ஸ் பேஷண்ட்ஸை தாய்மாராக எம்பரஸ் பண்ணாங்க. லேண்ட் மைன்ஸ் இருந்த இடத்துலையும் நடந்தாங்க. அவங்கள ஒரு அஞ்சாமை இருந்துச்சு. அதுக்கு தான் மக்கள் அவங்கள ரொம்பவே அடோர் பண்ணாங்க. டயானா ஒரு முறை சொன்னாங்க, "I want to be a queen of people's heart." இது ஒரு வசனம் இல்லை, ஒரு உயிரோட குறிக்கோள். அவங்க ராயல் ரூல்ஸை தாண்டி ரியல் எமோஷனை எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு divorce finalised, royal couple break ஆயிடுச்சு. ஆனால் மக்கள் சொன்னாங்க, டயானா கூட தான் நாங்கள் இருக்கிறோம். மீடியா ப்ரெஷரை எதிர்த்து ஒரு பெண்ணை அவங்களோட டிக்னிட்டியை சேவ் பண்ணினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு ஆகஸ்ட் முப்பத்தொன்று பாரிஸ் டன்னல் காரில் விபத்து. பாப்பராசியோட சேஸ், ஹை ஸ்பீட் கிரேஸ். அவங்க பாதையில் ஃபுல் ஸ்டாப் வைக்கப்பட்டது. உலகம் முழுக்க அன்றைக்கு மழை அல்ல, அது மக்கள் கண்ணீர். அவங்க சொன்னாங்க, ஒரு நல்ல விஷயத்தை செய்யுங்கள் காரணம் இல்லாமல். இப்போவும் அந்த வார்த்தைகள் உலகம் முழுக்க ஏதாவது ஒரு நல்ல செயல் செய்ய தூண்டும். அவங்க ராஜ்யத்தில் இருக்கல, ஆனால் மக்கள் மனசுல தான் இருந்தாங்க. இப்போவும் டயானா என்ற பெயரை கேட்டால் மக்கள் சிரிக்கிறாங்க. கண்ணீர் விட்டாலும் அந்த அன்பை மறக்க முடியாது. அவள் பேர் Princess Diana. அவங்க வாழ்க்கை சொல்லுதே, சுத்தமாக சரியான வாழ்க்கை வேண்டாம், நெஞ்சு நல்லா இருந்தால் நீங்கள் லட்சம் மனசு ஜெயிக்கலாம். Princess Diana அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. இது மாதிரி heart touching real life story வண்டி டக்கர் இல்லாமல் வரும். So voice of Yasir YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள், டிக்டாக்ல ஒரு லைக் அண்ட் ஷேர் தட்டுங்க. உங்கள் ஒரு கிளிக் தான் எங்களுக்கு மோட்டிவேஷன்.